அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முர்சலின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பிற்கிரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒரு சிறப்பான ஒரு கூட்டம் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருமறை குரானை மனனம் செய்து மனனம் செய்த அந்த மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இது. பொதுவாகவே இங்கே வந்திருக்கக்கூடிய மௌல மௌலவிகள் இவங்களாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூகத்திலே அல்லாவினுடைய திருமறை குரானையும் அல்லாவின் தூதரினுடைய வாழ்வியலையும் திறம்பட கற்று அதை இந்த சமூகத்திலே பறைசாற்றக்கூடிய ஒரு அருமையான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதை ஏன் இங்கே பதிவு செய்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Abdullah bin Mubarak இந்த குரான் கல்வியகத்தை அன்பு சகோதரர் மிக சிரமத்திற்கு மத்தியிலே அதற்கான ஒரு இடத்தை உருவாக்குவதற்கும் அவருடைய குடும்பத்தோடு சிரமங்கள் எடுத்து இந்த பகுதியிலே நல்ல ஹாஃபில்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற உயரிய சிந்தனையோடு அவர்கள் எடுத்த முயற்சி இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய அருளால் மூன்று பிள்ளைகள் அந்த குரானை மனனம் செய்திருக்கிறார்கள். இரண்டு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். ஒன்று, படித்த கல்வியை படிப்பது ஒன்று, அதை இந்த சமூகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது இன்னொரு வகை. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் அதான் சொல்றான், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. அல்லது மிகப்பெரிய பாரம்பரியத்திற்குரியவர்களா அல்ல, ஹைருக்கும் உங்களை சிறந்தவர் யார் என்றால் இந்த அல்லாஹ்வினுடைய வேதத்தை உள்ளத்தில் தாங்கிய நிலையில் இந்த உலகத்தில் வாழ்வதும் அதன்படி வாழ்ந்து காட்டுவதும் மரணிக்கும் போதும் அதை உள்ளத்தில் தாங்கியவர்களாகவே இந்த உலகத்தில் மரணிக்கக்கூடியவர்கள் தான். அந்த சிறந்த பிள்ளைகளாக உருவாக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ் பெற்றோர்களாகிய உங்களை வைத்திருக்கிறார். ஏன்னா இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த மௌலவிகள் இருக்காங்களா, ஆலிம்கள், இவர்களுடைய தாய் அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு இன்றைக்கு இவர்கள் ஆலிம்களாக இருக்கிறாங்க. உங்களுடைய பொறுப்பு என்ன?
அந்த பிள்ளைகளை இந்த சமூகத்தில் அடையாளமாக உருவாக்குவது. இந்த உலகத்தில் எந்த கல்வியை வேணாலும் நீ கொடுக்கலாம். இன்ஜினியரோ டாக்டரோ வக்கீலோ எவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து நீங்கள் வாங்கி கொடுக்க முடியும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அல்லாஹ்வினுடைய வேதமாக இந்த கல்வியை அல்லாவை தவிர அந்த உள்ளத்தில் யாரும் கொடுக்க முடியாது. அவனுடைய நாட்டம் இல்லாம யாருக்கும் கிடைக்காது. அந்த நாட்டம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் இங்கே தந்திருக்கிறார். அந்த பொறுப்பை நீங்கள் சுமந்த நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீங்க. ஏனென்று சொன்னால் நல்லா நீங்க விளங்கிக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. இந்த உலகத்தில் தாயந்தீராகிய நீங்கள், உங்களுக்கு அல்லாஹ் ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூன்று குழந்தைகளை கொடுத்திருக்கலாம். இந்த உலகத்தில் நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே அவர்களுக்கு உண்டான அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்து நீங்க வந்து என்ன செஞ்சிருங்க, இந்த உலகத்தை விட்டு மரணிச்சிருங்க. இல்லைன்னு சொன்னா நமக்கு பின்னால் அந்த பிள்ளைகள் அடையாளம் இல்லை, எத்தீம்களாக தான் இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கு தரமான நீங்கள் மார்க்கத்தின் கல்வியை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் அவர் தலை சிறந்த மனிதனாக இருப்பான். நல்ல ஹாஃபிலாக, நல்ல ஆலிம்களாக, மௌலவிகளாக உருவாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை உணர்ந்து அதற்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சி எடுங்க. அந்த முயற்சி எடுங்க. அதற்குண்டான வழிவகைகளை அல்லாஹ் இதை போன்ற கல்வியகத்தின் மூலமாக தந்திருக்கிறான் என்பதை சுட்டிக்காட்டி இந்த சிறிய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.